நீங்கள் சொன்னது போல எங்கும் கலைஞர் என்ற வகையில் ஒரு தொகுதிக்கு ஒரு சிலை இருக்க வேண்டும் என்று சொன்னீர்கள். அதையும் கிழக்கு தொகுதியிலும் மணப்பாறை தொகுதியிலும் தியாகிகள் தினத்தன்று நமது மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களும் இளைஞர் எழுச்சி நாள் அன்று நமது மாண்புமிகு ஆசிரியர் அவர்களும் திறந்தது தொடர்ச்சியாக இன்றைக்கு எங்களுடைய tiruverumbur தொகுதியில் காட்டூர் பகுதியில் இந்த ஓராண்டு அல்ல இன்னும் 100 ஆண்டு எங்களுடைய கலைஞர் புகழை நாங்கள் பாடுவோம் என்று Trichy தெற்கு மாவட்டம் உறுதியெடுத்து அந்த மாவட்ட கழகத்தின் சார்பாக நிறுவப்பட்டிருக்கின்ற திருவுருவச் சிலை 13 தேர்தலில் நின்று அனைத்து தேர்தலும் வென்ற கலைஞருடைய 13 வகையான பொன்மொழிகளை தாங்கி இருக்கின்ற இரும்பு சுற்றுச்சுவரை திறந்து வைக்கின்ற நிகழ்வு என்று இந்த நிகழ்வை எனது அரசியல் ஆசான் மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கழக தலைவர் உங்களுடைய திருக்கரங்களால் நீங்கள் தொடங்கி வைக்க வேண்டும் என்று எங்களுடைய Trichy தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டு விடைபெறுகிறோம். தொடர்ந்து நாம் 100 நிகழ்ச்சிகளை கடந்து சென்றிருக்கிறோம் என்று சொன்னால் அது நீங்கள் அனைவரும் இல்லை என்று சொன்னால் அது சாத்தியமாகாது. ஆக அந்த வகையிலே அந்த நிர்வாகிகள் ஒவ்வொருவருக்கும் ஏன் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள் உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை மாவட்ட கழகத்தின் சார்பாக தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன்.